الله أكبر الله أكبر الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாலைவனரோஜாக்கள் என்ற தொடரில் தினம்தோறும் வலிமார்களினுடைய வாழ்க்கையிலே நடந்த சுவைகரமான சம்பவங்களையும் அதே போல வலிமார்களினுடைய உபதேசங்களையும் அல்லது நபிமார்களுடைய வாழ்விலே நடந்த சுவைகரமான சம்பவங்களையும் நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது தமிழகத்தினுடைய மாபெரும் ஆலிம் பெருந்தகையாகவும் மாபெரும் இறைநேச செல்வராகவும் இருந்த ஆரணி பாவா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ற பெயரால் தமிழகத்திலே பிரபலமடைந்த ஆரணி கமாலுத்தீன் பாக்கவி ஹசரத் கபிலா அவர்களினுடைய கராமத்துக்களையும் அவர்கள் செய்த அதிசயங்களை பற்றியும் அவர்களுடைய முரீதுமார்களும் அதே போல அவர்களினுடைய ஹலீஃபாக்களும் கூறியிருக்கக்கூடிய விஷயங்களை பற்றித்தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். மல்ஃபூசாத்தே கமாலியா என்ற கிதாபிலே ஆரணி பாவா ரஹ்மத்துல்லாஹி அலிஹி அவர்களுடைய ஹலீஃபா அவர்கள் கூறுகிறார்கள், ஆரணி பாவா ரஹ்மத்துல்லாஹி அலிஹி அவர்கள் என் வீட்டுக்கு பக்கத்திலே முஸ்லிம் பெண் மேலும் ஒரு இந்து பெண் இருந்தார்கள். பத்து பனிரெண்டு வருடங்களாக அவர்களுக்கு குழந்தை இல்லை என்று தண்ணீர் ஓதி வாங்கிய அதே மாதமே இரு பெண்களுமே ஹம்லாகிவிட்டார்கள். அந்த முஸ்லீமும் முஸ்லீம் பெண்ணுக்கும் மூன்று குழந்தைகள். அதே போல அந்த குழந்தைகளுக்கு ஹசரத் கபலா அவர்கள்தான் பெயர் சூட்டினார்கள். இன்னும் மாசமாக இருக்கும் பெண்களுக்கு ஹசரத் கபலா ரஹ்மத்துல்லாஹி அலிஹி அவர்கள் வெல்லம் போதி கொடுப்பது வழக்கம். இடுப்பு வலி வரும்போது கொடுத்தால் உடனடியாக சுகப்பிரசவம் ஏற்பட்டுவிடும் என்பது எல்லோருக்குமே தெரிந்த விஷயமாக இருந்தது. ஒரு சம்பவத்தையும் நான் இங்கு கூறுகிறேன். இலுப்பூர் ரஹ்மத்துல்லா ஹாஜியார், அதாவது பெரம்பலூர் மாவட்டத்தை சார்ந்தவர்கள், மனைவிக்கு அவர்களினுடைய மனைவிக்கோ அல்லது மகளுக்கோ திருச்சியில் உள்ள அமெரிக்கன் ஆஸ்பத்திரியிலே பிரசவத்திற்காக வேண்டி சேர்த்திருந்தார்கள். குழந்தை குறுக்கிலே இருக்கிறது, ஆபரேஷன் செய்தே ஆக வேண்டும் என்று ஆபரேஷன் தியேட்டருக்கு கூட்டிச் சென்ற பின் அவர்களுக்கு ஞாபகம் வந்துவிட்டது. எனவே மருத்துவர்களை பார்த்து, பொறுங்கள், எனது ஞானகுரு ஆரணி பாவா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வெல்லம் போதி கொடுத்திருக்கிறார்கள், அதை கொடுத்த பின்புதான் ஆபரேஷனை செய்ய வேண்டும் என்று கூறி பக்கத்திலேயே இருந்த பீம நகரிலே அவருடைய மாமியார் வீட்டிற்கு சென்று வண்டியிலே சென்று அந்த வெல்லத்தை எடுத்து வந்தார். அதை கொடுத்ததுதான் தாமதம். அந்த வெல்லத்தை சாப்பிட்ட உடனேயே சுகப்பிரசவம் ஏற்பட்டுவிட்டது. மருத்துவர்களுக்கு எல்லோருக்குமே ஆச்சரியப்பட்டு திகைத்து போய்விட்டார்கள். இந்த சம்பவத்தை ரஹ்மத்துல்லா ஹாஜியார் அவர்களே பலமுறை பீர்பாய்கள் இருக்கும் பொழுது சொல்லியிருக்கிறார்கள். இது போன்ற எத்தனையோ பெண்களுக்கு ஹசரத் கபிலா அவர்கள் வெல்லம் போதி கொடுத்து சுகப்பிரசவமானதை நானே அறிவேன். ஹசரத் கபிலா அவர்கள் நன்கு கிடைத்த மிகப்பெரிய ஞான பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தின் உள்ளே அகமியத்தை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அல்லாஹ் ஜலஷானஹு தஆலா அவர்களுடைய துஆவை கொண்டு நம்மையும் கபூல் செய்து கொள்வானாக. மீண்டும் அடுத்த முறை பாலைவனரோஜாக்கள் என்ற தொடரிலே உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.